சொன்ன
மசான காளி கேளு.
உனக்கு மைதானம்மா தாயா நீ காளி எல்லாம் நீ காளி எல்லாம் நீ மாறி மாறி காலை வச்சு ஆடுமா.
அத போடுற,
எதை போடுவா?
ட்ரம்ஸ போடுற.
ராம்சிங் கிட்ட கிடையாது, வித்துட்டோம் நாங்க. ஒரு வாரம் அது வித்து.
டேய் அத போடுடா.
எதை போடுவா?
எதை போடுறது?
என் தலைமையில தான் தூக்கி போடணும்.
எங்கப்பா ட்ரம்ஸ் காரு?
இல்லையா நடனமாடக்கூடிய நேரத்துல சக்தி காலையில பிறந்த ஏழு பெண்கள் பிறந்தாங்க இல்லையா? அந்த ஏழு பெண்கள் இது ஒரு பெண். ஏன்னா காளி உருவம் எடுத்தாங்க, சாதாரண பெண்ணு கிடையாது. இந்த அம்மா பார்த்தாங்கனாக்கா அம்மா நாடெடுத்து அம்மா நீ ஆடுதோ நீ ஆடுதோ நீ அடங்காத அம்மா நீ காளி ஐயா ஐயா ஊரெடுத்து அம்மா நீ நடந்த
Govinda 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 Govinda.
கோவிந்தா.
ஐயா வந்தா வந்தா ஓடியா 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 ஓடியா. அம்மா இந்த பூமுடி மேல வந்தீங்க யாரு?
டேய்,
இப்ப தாண்டா என் பச்சை வாழி அம்மா வந்த மாதிரி எங்க செவந்த வாய் அம்மா வந்துக்கிறாங்க.
நான் நாலா பக்கம் இருடா.
இவங்கள மாதிரி தேடிமா முடியாது.
டேய், நான் நாலா பக்கமும் நான் தானே மின்னு.
ஆச்சா பலே ஆச்சா பலே ஆச்சா பலே. எங்க பக்கம் நிக்காதா? மலையனூர் பக்கமா போய் நில்லு. என்ன உனக்கு உதரமா தருவாங்க, வாயில ஊத்திக்கோ. ஆ யாரு இந்த முடி மேல இருந்தது?
நான் எல்லாம் காலிடா.
எல்லக்காளி. உனக்கு கொல்லையில் தான் கொண்டு போறாங்க அன்னைக்கு. ஆ சரி எல்லக்காளி, நீ வந்தது பற்றி கிடையாது. இந்த வருஷத்துடைய சாமல அப்ப எப்படி இருக்க? மழை வருமா? மழை வரா நிக்குமா?
டேய், நான் மொத மொத வந்துட்டேன்டா.
ஆயிச்சா பலே
இன்னைக்கு நல்லா கலந்துடா.
பாரு. அம்மா ஆறு தப்பு நூறு பேர் அடியார்கள் செய்தாலும், கோடி தப்பு நூறு பேர் குழந்தை மக்கள் செய்தாலும், தாயே நீ கொண்டு மனம் எடுத்து உன் மேல நான் கோபமா பேசுறேன், உன் காலில் மன்னிப்பா கேட்கிறேன். அம்மா இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இல்லாதா? இந்த அங்காளம்மா இருக்கிறாங்களா, மலைநூல் இருக்கிறாங்களா?
டேய், நான் இப்ப என் பாலன் இட்டுமே பார்த்துட்டு வந்துட்டேன். நீ ஏன்டா கேட்கற? நான் இங்க தானே இருக்கிறேன்.
அம்மா எனக்கு தெரியல, ஏன்னா அம்மா சேச்சா நாளைக்கு அதுக்காக அங்கே உருந்தட போய்க்கிறாங்களா என்னன்னு அதுதான் கேட்டான். இங்கே வந்துக்கிறீ அதுக்கு தான் பார்த்தான்.
டேய்
எல்லாரும் கேட்பேனா உன்னை பார்த்து தான் கேட்பான்.
டேய்,
முத்து சிலம்பு யாருக்கு? அந்த அம்மாவுக்கு தான் முத்து சிலம்பு. அப்படி இருந்த போதிலும் பாவத்துக்கு நாங்கள் யோசனை பண்ணி சம்பாதிக்கிற நாங்கள் நேரம் இருந்தாலும் ஒரு ரூபாய் உனக்கு ஒரு ஒரு ரூபாய் சேர்த்து வச்சு இந்த அம்மையாருக்கு மாசி மாசம் தினந்தோறும் மசாலா கொள்ளையில கூட்டு எங்களால முடிஞ்சது மாவால சேர்த்து பூவால சேர்த்து மன சந்தோஷமா உனக்கு கொண்டு கொடு சொல்லு.
ஊத்திட்டு கூட அப்புறம் இப்படி கொடுமா, என்கிட்ட கொடுமா.
சந்தோஷம் எனக்கு சந்தோஷம். அம்மா ஒரு மணி பூ ஒரு ரூபாய் கல்புரம் இப்ப ஏத்தி கூப்பிடுறான். மன திருப்தியா? சந்தோஷம். கொஞ்சம் பாரு. அம்மா இந்த மைதான எல்லையில இந்த கிராமத்தை சுத்தி வர வரைக்கும் இந்த கிராமத்துல ஒரு அசம்பாவம் நடக்க கூடாது. இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு ஒரு சண்டை சச்சரவு வரக்கூடாது. இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கூடாது. ஐயே ஐயே மகாமா அம்மா நீ கொல்லாயில நீ கொல்லாயில நீ கொடகுடியா அங்கால இப்பாரியா. ஐயா ஐயா மகாமா எனக்கு மனசுல இருக்கிற குறையெல்லாம் போச்சுடா கோவிந்தா. உனக்கு நல்ல மட்டும் அடிக்கிறா சொத்த கோவிந்தா. யார் எப்பா வந்தது கோவிந்தா? பூங்காவனம் எல்லையிலே இருக்கக்கூடிய பூங்காவனத்தான் சொல்லக்கூடிய யாருன்னு தெரியுமா?
தெரியும்.
அங்காள ஈஸ்வரி. அந்த அம்மாவுக்கு வச்சது பூங்காவனத்தான். இப்ப யாருன்னு கேட்டீங்கன்னா அங்காள ஈஸ்வரி. அங்கமெல்லாம் லிங்கம். என்ன லிங்கம்? ஓடியா அம்மா யார் அம்மா வந்தது? யாரு? காளிகா தேவி. ஏன்னா நீங்க அக்கா தங்கச்சி மூணு பேர் இல்ல, மூணு முக்குட்டா பாம்பு பணம் மாரி எடுத்துக்கிறீங்களா, அதனால வந்துக்கிறா. யார் வீட்டுக்கு வந்துருந்தீங்க எனக்கு தெரியுமா? உன் உருமாறி கருமாரி சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சுடுக்கா ஏதோ அந்த அம்மா மசான கொல்லிக்கு போற வரைக்கும் போய் வர வரைக்கும் கூட நீங்க இருக்கக்கூடிய காளிகா ஈஸ்வரியும் அங்காள ஈஸ்வரியும் பரசுராமனும் பாவாடராயனும் அப்படியே இருக்கக்கூடிய ரேணுகா பரமேஸ்வரின்னு சொல்லக்கூடிய ஊர்ல இருக்க கிராமதேவி எல்லாரும் அப்படியே கையில பிறந்து கையில வளர்ந்த ஐயனாரும் வீரகவாலத்தை எடுத்து வீரமணியில பிறந்த வீரனும் அப்படியே இருக்கக்கூடிய சக்தி காலையில பிறந்த ஏழு முத்துல பிறந்த ஏழு முனியப்பரனும் ஏழு
அம்மா அது மட்டும் இல்ல,
தண்ணி கேக்குறாரு இவரு.
கன்னிமாரும் எல்லாம் துணையா இருந்து கட்டி காப்பந்து பண்ணுங்களா?
அங்கிருந்து அந்த பையனை விட்டுட்டான் நான் எடுத்து
சொல்லு, என்னால முடியல, கத்தி கத்தி கொஞ்சம் பண்ணி கும்பலா. அம்மா சொல்ல கொல்லி காளி நீ மூளையிலே மூளையிலே உலகத்திலே தயார கண்டாதிலே தயார மாமா என்ன போல அம்மா நீ தெய்வங்கள இந்த உலகத்திலே தயார கண்டதில்ல. பச்சை குத்தி அம்மா நீ தெய்வம் அம்மா, நீ தெய்வம் அம்மா. இது போல தாய வந்து திரும்புங்கம்மா. ஐயோ ஐயோ எங்க நல்ல அங்கால பாரிய, நீ இங்க வந்து தாய விளையாடம்மா. ஐயோ ஐயோ மகாம்மா, நீ ஓட்ட நல்ல தாய பேரு நாடையா, நீ ஓடி வர அங்க அலை பாரிய கொஞ்சம் வர. ஐயோ ஐயோ பாவாரான் குடிச்சிட்டு அவன் ஆடுவான்.
மீசைய பாருடா, ஏய், அவன் மீசைய பாரு, மீசை தூடி தூவுதப்பா, மின்கோபா வாருதப்பா.
குடிக்காதே. மூணு குடி மூணு குடி என்னன்னு கேட்டா கஞ்சா வெறியன் ஒண்ணு, கல்லு குடிப்பான் ஒண்ணு, சாராயம் குடிப்பான் ஒண்ணு. அந்த சாராயத்து
அதுக்கு தான்ப்பா முன்ன உட்காந்துக்கிறான்.
அந்த ஆடக்கூடிய நேரத்தில் இவன் வந்து சாதா ஆடல, போதை மேல ஆடுறான்.
வருகின்ற பூசைக்கு
இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம அங்க அடிமை பிள்ளைன்னு சொல்லிட்டு நம்மள உனக்கு தப்பு அல்லவா, தப்பு அல்லவா, நீ விளையாடும் அம்மா, நீ தெய்வங்களா. இருடா, பெரிய பிடிச்ச அலையுது அங்காளம்மா, நீ சும்மா இருக்க அடிச்சு நிற்கிற. அம்மா தாய் உலகத்தை பார்த்தாலும் பார்க்கலாம், என்னுடைய தன்னுலகத்தை பார்க்க முடியாதுன்னு சொன்ன தாய் நீ. இருந்தாலும் அம்மா உலகத்தை பூரா கைத்தட்டி நாளைக்கு நாளைக்கு போய் நான் விபூதி பிடிக்கணும் போலதுடா சாமி.
இல்லப்பா, சென்னையிலே பரமசிவனும் பார்வதி ஆடும்போது
ஆமா அம்மா, ஏதோ வந்துட்ட உங்க அக்கா தங்கச்சி அஞ்சு ரெண்டு ஏழு பேரு நம்ம சுத்தி வரணுமா?
முடிஞ்சு போச்சா இல்லையா?
நம்ம போகல.